So three thousand rupees மூவாயிரம் ரூபாய்க்கான ஃபேமிலி பேக்கை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸ்குவாடு ஒன்று, ஹைட்ரஜன் பாம் ஒன்று, சைரன் ரெண்டு பீஸ் ஒன்று, செவன் ஷாட் அஞ்சு பீஸ், டாப் டென் மேட்சஸ், கால் கிலோ பேப்பர் பாம், ஒன்றரை inch out, four cross four wheel, baby rocket ஒரு பாக்ஸ், நூறு பீஸ் பிஜ்லி ஒரு பாக்கெட், ஃபோட்டோ பிளாஸ் ஒரு பாக்கெட், ஃப்ளவர் பாட் பிக் ஒன்று, பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸ், மெர்க்குரி டார்ச் மூணு பீஸ் ஒன்று, ஃபேன்சி ஐட்டம் டின் ஒன்று, முப்பது சென்டிமீட்டர் ஸ்பார்க்லர் ரெண்டு, இனியா ஃபயர் ஸ்டோன் ரெண்டு, கிரவுண்ட் சக்கரை பிக் ஒன்று, ஒன்றரை இன்ச்சு ஜாட்டை ஒன்று, கலர் கோட்டி ஒரு பாக்ஸ், ஃப்ரீ ஃபயர் கன் ஒன்று, மூணு இன்ச்சு கணேசா ரெண்டு, குருவெடி அஞ்சு, நாலஞ்சு லட்சுமி ரெண்டு, புல்லட் பாம் ஒன்று, டான்சிங் ஸ்பின்னர் ஒன்று, டுவெல் ஷாட் ஒன்று, கிரவுண்டட் சக்கரை ஸ்பெஷல் ஒன்று, நாலு ஜாட்டை ஒன்று, ஏழு சென்டிமீட்டர் ஸ்பார்க்லர் ரெண்டு, ரெண்டரை இன்ச்சு கலர் அவுட் ஒன்று, கிட்ஸ் ஐட்டம் crocodile ஒன்று, ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் ஒன்று, ஃப்ளவர் பாட் அசோகா ஒன்று, தேர்ட்டி ஷாட் மல்டி கலர் ஒன்று. ஸோ பாக்ஸ் ஃபுல்லாகவே கிராக்கர்ஸ் தான் பாருங்கள்.